ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரி வந்து ஜானகி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என் பொண்ணோட வாழ்க்கையில நீ தலையிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா என்னுடைய இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கதிரும் தனாவும் வந்து வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. ஜானகிக்கு வந்து எல்லா உண்மையும் மாயா சொன்னனால அந்த உண்மை வந்து கதிருக்கும் தனத்துக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து வெளியே அனுப்பி விட்டுட்டு எங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஜானகி, நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், என்னுடைய குடும்பத்தை வந்து நாசம் பண்ணுறதுக்காக தானே என்னுடைய பொண்ணை வந்து பயன்படுத்துறதுக்கு நினைச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் மாயா வந்து தடுத்து நிறுத்திட்டா. இதுக்கு மேலேயும் என் பொண்ணோட வாழ்க்கையில நின்று ஏதாவது பண்ணணும்னு நினைச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்க மூணு பேரையும் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கோபத்தோட அவங்க ஜானகி பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா கதிரையும் தனாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ கதிர் வந்து தனா கிட்ட சொல்றாங்க, தனா நான் சொல்றது கேளு, இவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தனா சொல்றாங்க, என்ன நீ மட்டும் ரொம்ப நல்லவங்க கணக்கா பேசிட்டு இருக்கிறியா என்ன? சொல்ல பொண்ணாக்கி நீ விளையாட்டா சொல்றேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், என் கழுத்துல தாலி கட்டுவேன், என்னை பொண்டாட்டி ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்பப்போ நீ வந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்த. ஆனால் அதை நான் விளையாட்டா நினச்சிட்டேன். ஆனால் அது உண்மையாக்கிட்டேலாம் நீ இப்படி என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாங்க, இல்லை தானா, அந்த கார்த்தி நல்லவன் கிடையாது, நான் சொல்கிறது கேளு அப்படிங்கும்போது, ஆமாம் நீ ரொம்ப நல்லவனா என்ன, நீயும் மாயாவும் சேர்ந்திருந்து என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே என் முகத்திலே முழிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து அங்கேருந்து கோவத்தோடு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் அவங்க ஜானகியும் வெளியே வராங்க. அப்போ கதிர்கிட்ட கேட்குறாங்க, எங்கே தனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தனா என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, சரி கதிர், நீ எதையும் மனசில் வச்சுக்காத, என்ன இருந்தாலும் சரிதான், தனாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாற்றிருந்தேன், நீ அது வரைக்கும் கொஞ்சம் காத்துட்டு இருக்க தான் செய்யணும் அப்படிங்கவும், அப்போ உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் கதிர், நான் வந்து எல்லா உண்மையும் நான் பெரியமாட்ட சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது, அப்போ என்ன உங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சுல்ல, அப்போ நீங்கள் மாமா கிட்ட சொல்லிட வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இல்லை அதுக்குள்ள சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ கிடையாது, இப்போ இந்த உண்மையை சொன்னாலும் யாரும் கேட்கக்கூடிய நிலைமையில இல்லை, எல்லாருமே உங்க ரெண்டு பேரும் மேலே ரொம்ப கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால இப்போ சொன்னாக்கி அது எடுபடாது. அது மட்டும் இல்லை, மணிக்கு வேற இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டனால உன் மேலே ரொம்பவே கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க, அவர் சரியாகி ஒரு வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா நான் சமய சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு நான் அந்த உண்மையை வந்து எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லியிருந்தேன், அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரும் அவங்க மாயாவும் வந்து அங்கே வீட்டுக்கு வராங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, தனா கிடைச்சிட்டாலா, தனாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது அப்போ மாயா வந்து இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் மாயா சொல்கிற, தனா வந்து அவங்க கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போனாள் அப்படிங்கும்போது, தனா வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போகலை, ஆனால் புவனேஸ்வரி வந்து அவ தனாவை வந்து மாற்றிட்டா. சொல்ல போனாக்கி அங்கே போகிற வரைக்கும் அவளுக்கு வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே கிடையாது. ஆனால் இவங்க மூணு பேரும் சேர்ந்து தனாவோட மனசை மாற்றிட்டாங்க. அதனால தனாவும் மனசு மாதிரி கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிற நேரத்தில் கரெக்டாக பார்த்தோம்னா நானும் பெரியம்மா போய் தடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே பாட்டி சொல்கிறாங்க, நல்ல வேலையா மாயா, நீ மட்டும் இல்லைன்னா அந்த தனாவோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ளே என்ன பேசியிருப்பாங்க, ரகுராம் தலை நிமிர்ந்து கூட போயிருக்க முடியாது, ஏன் அந்த தனா அந்த மாதிரிலாம் பண்ணுறா அப்படின்னு பாட்டி சொல்லவும் அப்போ கதிர் சொல்கிறாங்க, தனா வந்து கார்த்தி அந்த அளவுக்கு லவ் பண்ணனால தான் அவ இந்த மாதிரி செய்துட்டு இருக்கிறா, கார்த்தி பற்றி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உண்மை தெரியும் போது கண்டிப்பாக தனா வந்து புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து எங்கே பார்த்தோம்னா வந்து தனா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே தனா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் கேட்கும்போது அப்போ ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, என்ன தனா நீ எங்கே தான் போயிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தனா வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மா பார்வதினு எல்லாருமே கேட்குறாங்க, நீ எங்கே தான் போயிட்டு தனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தனா வந்து நான் புவனேஸ்வரி வீட்டுக்கு தான் போயிட்டு அப்படின்னு சொல்றதுக்காக வரும்போது கரெக்டாக வந்து ஜானகி வந்து தடுத்துருந்தாங்க. ஜானகி வந்து தடுத்துமே சொல்கிறாங்க, தனா வேற எங்கேயும் போகல, அவள் கோயிலில் தான் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா, நான் கோயிலுக்கு போனோம்ல அங்கே தான் அவளை பார்த்தேன், அதனால தான் அழைச்சிட்டு வந்து அப்படின்னு சொல்லவும், நல்ல வேலையா நீ ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருப்பிய அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் பயந்தே போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் தானே அந்த மாதிரிலாம் நீ வந்து சொல்லிக்காம போன, சொல்ல போனாக்கி நேற்றுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையை நீ முடிவெடுத்த, இன்னைக்கு உன்னை காணலைன்னா நாங்களாம் என்ன நினைக்கிறதுக்கு, இன்னும் அப்படின்னு வெளியே போகிறதா இருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு போமா, இல்லைன்னா எங்களையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு பத்மா பார்வதி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து தனாட்ட சொல்கிறாங்க, நீ இப்போ தான் மேலே ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லும் போது அப்போ பத்மாவுக்கு சின்ன சந்தேகம் வருது. ஜானகி வந்து ஏன் அந்த ஏதோ வந்து அவள் சொல்லதுக்காக வந்தா, ஆனால் கரெக்டாக வந்து இவங்க வந்து தடுத்துட்டாங்க, ஒருவேளை வந்து வேற ஏதாவது நடந்திருக்குமோ, ஜானகி ஏதாவது பொய் சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவுக்கு வந்து சந்தேகம் வரவும் அப்போ பத்மா வந்து பார்வதிட்ட சொல்கிறாங்க, தனா உண்மையிலேயே கோயிலுக்கு தான் போனாலும் இல்லை வேற எங்கேயாவது போனாலும் தெரியல அப்படிங்கும்போது, ஆமாம் எனக்கு கூட சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தனா மேலே ரூமுக்கு போனதுமே அவங்க ஜானகி வந்து சொல்கிறாங்க, இங்கே பார்த்தனா நீ புவனேஸ்வரி வீட்டுக்கு போனதும் சரி அங்கே நடந்ததும் சரி எதுவுமே நீங்கள் மூச்சு விடக்கூடாது, எதை பற்றியுமே நீ சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ தனா சொல்கிறாங்க, ஆமாம் உங்களுக்கு என்ன இப்போ உங்கள் மாயாவையும் கதிரையும் காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க, சொல்ல போனாக்கி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லும் போது, அதுக்காக நீ இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுப்பியா என்ன, அதுக்கு நீ கார்த்தி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கதிர் கட்டின தாலியை வந்து நீ கலட்டதுக்கு துணிஞ்சிட்டியா, அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நீ கொஞ்சமாவது யோசனை பண்ணினியா, உங்க அப்பாவை பத்தி நீ யோசனை பண்ணியா, உங்க அப்பாவோட கௌரவத்துக்கு என்ன நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட நீ நினைச்சு பார்க்க மாட்டியா அப்படிங்கும்போது அப்ப தனா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த கதிரும் மாயாவும் தானே, அவங்க ரெண்டு பேரும் தானே என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனா அழுதுகிட்டு இருக்கும்போது இப்ப ஜானகி வந்து சொல்றாங்க, தனா நீ அழாத, உன்னுடைய வாழ்க்கையை வந்து மாயாவும் கதிரும் காப்பாத்தி இருக்கிறாங்க, சொல்லப்போனா கார்த்தியை பத்தின உண்மை உனக்கு தெரிய வரும்போது நீ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரின்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.